தலைப்பு: Israel Vs Iran பரிதாப காட்சி, ஈரான் அதிபர் சூளுரை. ஈரானுக்கு எழுநூற்று ஐம்பது Missiles தருதா பாகிஸ்தான்? வணக்கம் நண்பர்களே, இன்று நாம பார்க்கப் போறது உலகத்தையே கலங்க வைத்த இஸ்ரேல் ஈரான் மோதல். பரிதாபமான காட்சிகளும் அதிபரின் சூளுரைகளும் பாகிஸ்தான் ஐ சுற்றி உருவான எழுநூற்று ஐம்பது Missiles தகவலும் இதெல்லாம் உண்மைதானா? சரியான ஆதாரங்களோடு முழுமையான விளக்கம் இந்த வீடியோவில் கடைசி வரைக்கும் பாருங்க. போர் ஆரம்பம். இஸ்ரேல் நடத்திய ஆபரேஷன் ரைசிங் லயன் திட்டத்தின் கீழ் ஈரானில் உள்ள அணுசக்தி ஆயுத புள்ளிகள், இராணுவ தளங்கள் அனைத்தும் தாக்கப்பட்டன. இதற்கு பதிலாக ஈரான் அறுபத்தைந்து கூட்டல் பலிஸ்டிக் மிசைல்ஸ் நூறு க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை அனுப்பி டெல் அவீவ், ஹைஃபா, ஜெருசலம் ஆகிய இடங்களை தாக்கியது. உண்மை தகவல்: டெல் அவீவில் அமெரிக்க தூதரக கட்டிடம் தாக்கப்பட்டதாக என்ஒய் போஸ்ட் தெரிவித்தது. இந்த தாக்குதலில் இருநூற்று இருபது பேர் ஈரானில், இருபது பேர் இஸ்ரேலில் உயிரிழந்ததாக சர்வதேச செய்திகள் கூறுகின்றன. ஈரான் அதிபர் சூளுரை. ஈரான் ஐஆர்ஜிசி உயர் அதிகாரி மோசன் ரேசாய் ஒரு சூளுரையிட்டார். இஸ்ரேல் அணு ஆயுதம் வீசினால் பாகிஸ்தான் அதை அணு ஆயுதத்திலேயே பதிலடிக்க தயாராக உள்ளது என்று. இதே சமயம் சில ஈரான் ஆதரவு ஊடகங்கள் பாகிஸ்தான் எழுநூற்று ஐம்பது Missiles ஈரானுக்கு வழங்கும் என்று கூறின. பாகிஸ்தானின் பதில், ஆனால் இதை பாகிஸ்தான் முழுமையாக மறுத்தது. விடப்பெரிது, எங்களது அணு ஆயுதங்கள் பாதுகாப்பிற்காக மட்டும். யாரையும் எச்சரிக்க நாங்கள் இல்லை. பாகிஸ்தான் பாதுகாப்புத் துறை அறிவிப்பு. அவர்கள் மேலும் சொன்னார்கள். We have not given எழுநூற்று ஐம்பது missiles to Iran. This is fake and pasperless. Toy, Economic Times, Al Jazeera போன்றவை இதை உண்மை செய்தியாகவும் பாகிஸ்தானின் மறுப்பையும் உறுதி செய்துள்ளன. சோஷியல் மீடியா மருந்து. இந்த எழுநூற்று ஐம்பது Missiles செய்தி முதலில் எக்ஸ் ட்விட்டர் இல் பரவியது. சில புரட்சிகர யூடியூப் சேனல்கள் Iran already ready to attack with Pakistan support என்று தம்ப்நெயில் போட்டு வியூஸ் வாங்கினார்கள். ஆனால் உண்மையில் யாரிடமும் அதற்கான நம்பகமான ஆதாரம் இல்லை. ஆறு உங்களுக்கான கேள்வி. இஸ்ரேல் ஈரான் மோதல் ஒரு மூன்றாம் உலகப் போர் திசைக்கு போகிறதா? பாகிஸ்தான் உண்மையில் ஈரானுக்கு ஆதரவளிக்குமா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிருங்கள் நண்பர்களே. இது போல உண்மையான தகவல்களோடு பேசும் வீடியோக்கள் விருப்பமா? லைக் பண்ணுங்க, வாழ்க்கை தத்துவங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்ற நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது உங்கள் நண்பன் வெல்சவா. மறுபடியும் சந்திப்போம் புதிய உண்மை வீடியோவில்.